சமேதா உமாமகேஸ்வர உமாமகேஸ்வரர் உமாமகேஸ்வரி உடனுறையாக எழுந்தருளி சோமநாதீஸ்வரரே சுவாமியே, உன் பாதார விந்தங்கள் சரணம் சரணம் என்று சமர்ப்பணம் செய்து பங்குனி உத்தரம் என்ற திருக்கல்யாண வைபவத்தில் எழுந்தருளி ஐந்து மா நகரிலேயே அருளாட்சி செய்கின்ற மகா பகவானே, ஆதி பரமேஸ்வரா, அரகரா, சம்போ சிவசங்கரா என்று சொல்லக்கூடிய மூலப்பொருளே, எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும். எங்களுடைய வம்சத்தில் எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் அது தீர்த்தருள வேண்டும். சகலதோஷம், ஜென்மதோஷம், பாவதோஷம், கிரகதோஷம், நட்சத்திரம், சம்வத்சரம், வாரம், திதி தோஷங்கள் எதுவாயிருந்தாலும் அனைத்து தோஷங்கள் நிறைவேற்று நிறைவே நிவர்த்தி செய்து பாபகர்ம ஸ்ரீ தோஷம் என்று சொல்லக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி செய்து எங்கள் வாழ்வியல், என் குடும்பத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்க வேண்டும். எங்களுடைய வியாபாரமும் நல்லவாறு நடக்க வேண்டும். எங்களுடைய விவசாய அபிவிருத்தி நல்லவாறு இருக்க வேண்டும். உத்தியோகம் அபிவிருத்தியமாக அமர வேண்டும். அதே போல நீண்ட நாள் கல்யாண காட்சிகள் நடைபெறாமல் தடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சோமசுந்தர ஈஸ்வரா உமாமகேஸ்வரர் உடனுறையாக எழுந்தருளி சோமநாத சுவாமியே, உன் திருக்கல்யாண வைபவத்தில் நாங்கள் இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலந்தத்தில் எவ்வளவு சந்தோஷமாக நீ எழுந்தருளி இந்த ஐந்து மா நகரிலேயே காட்சியளிக்கின்ற பகவானே, எங்களுடைய குடும்பத்தில் அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்து முன்னோர்கள் செய்திருந்தாலும் நாங்கள் செய்திருந்தாலும் எங்கள் பிள்ளைகளினுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து வைத்து இதற்கு மேலாவது எங்களுடைய வம்சத்தை அபிவிருத்தி செய்து எல்லா சுபகாரியங்கள் நல்லவாறு நடக்க வேண்டும். அதிசீக்கிரம கல்யாண பாக்கியங்கள் நடக்க வேண்டும். சந்தான பாக்கியத்தை அருள வேண்டும் என்று பூர்வ ஜென்மே நாம் சர்வபாப விமோசனஸ்யாய கர்மதாரண்யார்த்தம் ஓ உமாமகேஸ்வரி உடனுறையாக எழுந்தருளி ஏ சோமநாதா ஈஸ்வரா, கைலாசவாசா, கங்காதரா, நீலகண்டா, சர்வேஸ்வரா, எங்களை நந்தி வாகனத்தில் எழுந்தருளுகின்ற அந்த பிரதோஷ புண்ணிய காலத்திலேயே உன்னுடைய பங்குனி உத்தரத்திலே நாங்கள் இந்த ஐந்து நகரிலேயே இன்று உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இந்த திருக்கல்யாண மகோற்சவத்தில் நீங்கள் எங்களுக்கு காட்சியளிக்கின்ற போது எங்களுடைய குடும்பத்தில் எல்லா சௌபாக்கியங்களையும் பெற நல்ல நன்மை பெற வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்த யஜ்ஞ காரியத்திலும் என்னென்ன செய்ய ஆகுதிகள் எல்லாம் பகவானுக்கு நிவேத்தியம் செய்கின்றோம். அதே போல என்னன்னா நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நம் முன்னோர்கள் என்ன வேண்டியிருந்தாலோ இல்லை நாமளே எதுவா வேண்டியிருந்தாலோ, சுவாமி எனக்குள்ள என்னுடைய பிள்ளை கல்யாணம் ஆயிடணும், என்னை சீக்கிரமா குழந்தை பிறக்கல, இல்ல வியாபாரங்கள் நடக்கணும், அது எதுவா இருந்தாலும் அந்த பிரார்த்தனை செய்தோ, இல்லை அவருக்கு நான் காணி கொடுக்கணும்னு சொல்லியோ, இல்லை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியோ, எந்த கோயிலாவது நீ பிரார்த்தனை பண்ணியிருந்தாலும் சரி, அதனால நம்மளை மறந்து போய்க்கலாம்.
சுவாமிக்கு வஸ்திரம் கொடுக்கலாம் சொல்லியிருக்கலாம், இல்ல நான் மொட்டை போட சொல்லியிருப்பேன், இல்ல நான் இடைக்கு இடையே போட சொல்லியிருப்பேன். எத்தனையோ கோயில் வேண்டது இருக்கலாம். அந்த கோயிலுடைய பாப விமோசனங்கள்லாம் எங்க பண்ணணும்னா ஒரு மூன்று சிவாலயங்கள்ல போய் ஒரு ஒரு புடி தட்சணையை வந்து அந்த உண்டையிலே தலையை சுத்தி அந்த உண்டையில போட்டு வந்தா பாபங்கள் தீர்ந்துருமா. இது நான் சொல்ற சிவாபுர சிவபுராணத்துல சொல்றார், அம்பிகைக்கு சொல்றார் பகவான். யாராவது மறந்திருந்தாலும் கூட சரி, இப்போ குழந்தை கல்யாணம் ஆயினா நான் பணம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இல்ல கல்யாணம் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, வியாபாரம் சரியா நடக்கல, சுவாமி உனக்கு வஸ்திரம் கொடுங்க, அதெல்லாம் மறந்துடுவோம். எத்தனோ பிரச்சனை இருந்து அதெல்லாம் நம்ம விடுபடணும்னு சொன்னா ஒரு மூன்று சிவாலயங்கள்ல போயிட்டு ஒரு ஒரு புடி காசு நம்மளால எவ்வளவு வருதோ தெரியாது கையில, அந்த புடியை எடுத்துன்னு போயிட்டு மூன்று சிவாலயங்கள்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டா அந்த தோஷங்கள் தானா நிவர்த்தி ஆயிடுமா. அது எந்த நாள்ல நிவர்த்தி பண்ணணும்னா சோமவாரம். ஒரு தீராத ஒரு வியாதிக்கு இதுன்னா அந்த சோமவாரத்துல ஈஸ்வரன் கோயில்ல திங்கட்கிழமை ஐந்து மணிக்கெல்லாம் போயிட்டு ஒரு எள்ளெண்ண தீபம் ஏற்றி வந்தால் சர்வபாப விமோசன கர்மநாசியம் அப்படின்னா. அதே போல ராகு கேதுகள் தோஷங்கள் இருந்தாலும் நீ காலஸ்திரி போக தேவையில்லை. சோமநாதம் அப்படின்னா இந்த ஊர்ல ஈஸ்வராலயம் நித்திய பூஜை நடக்குதுன்னு சொன்னா திங்கட்கிழமை அன்று காலையில விடியற்காலம் ஐந்து மணிக்கெல்லாம் குளிச்சு வந்து கருப்பு உளுந்து ஒரு கால் கிலோ, அதே கருப்பு அதே மாதிரி கொள்ளுன்னு சொல்லுவாங்க உளுவல், அது ஒரு கால் கிலோ. காலையில அந்த சிவாலயம் திறந்ததுமே முதல்ல ஐந்து மணிக்கெல்லாம் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த உழுவல் வந்து முதல்ல வந்து சுவாமி கிட்ட வச்சிடணும். ரெண்டாவது அம்பாள் கிட்ட எடுத்துன்னு போயிட்டு உழுவல் என்று சொல்லக்கூடிய வெத்தலை பாக்கு பழம் பூ தேங்காய் கொடுத்து அங்க வச்சுட்டு இந்த ராகுகேது தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னா அந்த மறுபடியும் அதை வாங்கிக்கணும். வாங்கி அந்த அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து மூணு மூணு வளம் வந்து திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடணும். வந்து நீ உடுத்துக்கிட்ட உடையை கழட்டி போட்டு வேற அந்த உடையை என்னைக்குமே திரும்பி மறுபடியும் தொடக்கூடாது. ஜென்மாந்தர சர்வ பாப விமோசனஸ்யாம். எப்போ ஒரு கோயில்ல போய் சாந்தி பண்றியோ அன்னைக்கோட அந்த கர்ம வினை உன்னை விட்டு போயிடும். நீ காலத்தில் போக தேவையில்லை. நித்திய பூஜை எந்த சிவாலயத்தில் நடக்குதோ அதை போய் ராகுகேதுக்கு தோஷம் பண்ணா தானே நின்றும். அதே போல என்ன சில சூக்ஷ்மங்கள் எல்லாம் எத்தனை ஒரு வீட்டுல ஆதி காலத்துல கிணறு எல்லாம் வெட்டிருப்பாங்க. அந்த கிணறெல்லாம் நம்மளுக்கு தெரியாம மூடி மூடி மூடிட்டு என்ன பண்ணாங்க, பாவத்தை சுமந்துக்கிறாங்க. ஒரு கிணறை மூடணும்னா மூணு சிவாலயங்கள்ல போயிட்டு வில்வ ஸ்தலத்தை நட்டுட்டு தான் வந்தாதான் அது பாப விமோசனம் ஆகும். இல்லைன்னா அந்த வீட்டுல ஏழு தலைமுறைக்கு கல்யாண காட்சிகள் நடக்காது. இது நான் சொல்லல, சிவபுராணத்துல அம்பிகைக்கு பகவான் எடுத்து சொல்ற காரணம். நம்ம வீட்டுல கிணறு போச்சிருந்தாலோ இல்ல நிலத்துல போச்சிருந்தாலோ இதெல்லாம் விடுபடணும், நம்மளை விட்டு நம்மளை தரித்திரங்கள்லாம் விட்டு போகணும், நம்ம நல்லா சுபிட்சமா வாழணும்னு சொன்னா மூன்று சிவாலயங்களில் என்னால இந்த கங்காம் உபப்பிரபானந்தஸ்யம் பூலோகத்தில் இந்த கங்கை வெட்டுறதுக்கு எத்தனையோ மனுஷால் கஷ்டப்பட்டு அப்படி வெட்டியிருப்பாங்க. புதைக்கும் போது என்ன பண்ணாங்க, எத்தனையோ எங்க இருக்கிற நல்ல மண்ணு போட்டு புதைக்க மாட்டாங்க, கெட்டதெல்லாம் எடுத்து வந்து அந்த கங்கையை சாபம் கொடுக்குமா. எப்படி நான் அழுகின்றோனோ இந்த என்னை பால் பண்றாங்களோ அதை போல அந்த வம்சம் பாலாயிடுமா. அதனால அது யார்கிட்ட போய் விமோசனம் வரணுமா? உச்சியில கங்கை யார் வச்சிருக்கா? சிவபெருமான். அந்த அவர்கிட்ட நம்ம முறையிடணும், அப்பா எங்க வீட்டுல தெரிஞ்சு தெரியாத என் பாட்டை வச்சுட்டாரு கிணறுல, அந்த கிணத்தினுடைய பாப விமோசனை எங்க வம்சாவளி தகவல் கூடாது அப்படின்னு போய் ஒரு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி எள்ளெண்ண தீபம் ஏற்றி மூணு சிவாலயங்கள் போயிட்டு வில்வ மரத்தை நட்டுட்டு வந்தா.